இதுதான் இப்போ நம்ம வாங்கியிருக்கிற மைக். இதில் வந்து live show, interview, vlog, short video அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, வயர்லெஸ் என்று சொல்லி.
இந்த மைக் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், வாங்கலாமா இல்லையான்னு சொல்லி.
எங்களோட ஃபோனில் இந்த ரிசீவரை கனெக்ட் பண்ண போகிறோம். எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். கனெக்ட் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்க, ரெட் கலர்ல ஒரு லைட் வந்து எரிஞ்சு கொண்டிருக்கு.
சைனாவிலிருந்து தான் அது வந்தது, இலங்கையில் அந்த ப்ராடக்ட் இல்லையா.
இப்போ நான் வந்து இந்த மைக்ல இருந்து தான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன்.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நான் ஒரு ஏழு எட்டு மீட்டர் தள்ளி நிற்கிறேன்னு உங்களுக்கு ஜூம் அவுட் பண்ணக்குள்ள தெரியுமென்று நினைக்கிறேன். இப்பயும் வந்து இந்த மைக்கோட குவாலிட்டி உண்மையாகவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க போன்ல கேட்ட குவாலிட்டிக்கும் இந்த மைக்ல இருந்து கேட்கிற குவாலிட்டிக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி. உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். என்ன காணொலின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நம்மளோட சேனலுக்காக ஒரு Wireless mic, அதாவது K nine அப்படின்ற ஒரு கலர் Wireless mic கொண்டு வாங்கியிருக்கிறோம். இந்த மைக்கோட அன்பாக்சிங் பார்க்க போறோம். மற்றது இந்த மைக்ல என்னென்னலாம் விஷயம் இருக்கு, இந்த மைக் வந்து வாங்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். இந்த காணொலியில அதை பற்றி நிறைய டெஸ்டிங் பார்க்க போறோம். உண்மையாவே இலங்கையில பொறுத்தவரையில இந்த மைக் வந்து அதிகமா யூஸ் பண்ணப்பட்டு வருகிறது. ஏன்னு சொன்னா பெரிய பட்ஜெட் இல்லாம குறைந்த செலவுல இந்த மைக் வந்து வாங்கலாம். குறிப்பா இலங்கை காசு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த மைக் வந்து வாங்கலாம். Wireless mic YouTube, TikTok, இந்த மாதிரி ஃபேஸ்புக், இது போல பல சமூக வலைதளங்களை பயன்படுத்துறதுக்கு, காணொலிகள் பதிவு செய்யறதுக்கு, லைவ் போறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த மைக் வந்து உதவியா இருக்கும். இப்ப நாங்க இந்த மைக்கை அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். அதாவது குறிப்பா இருபது மீட்டருக்குள்ள இந்த மைக் வந்து வேலை செய்யும். இருபது மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த மைக் வந்து கிளியரா சவுண்ட் வந்து நல்ல குவாலிட்டியா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ரிவ்யூல. நாம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இன்டோர்ல எப்படி இருக்கு, அவுட்டோர்ல எப்படி இருக்கு, இருபது மீட்டருக்கு வந்து இது வேலை செய்யுதான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். விரிவா பல தகவல்கள், இதே போல தகவல்கள் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா தமிழ் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், மொழி சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இலங்கையில ட்ரெண்டிங்கா பேசப்படுற விஷயங்களா இருக்கலாம், இது போல பல விஷயங்கள் நம்மளோட சேனல் பார்க்கறது மூலமா நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப இந்த மைக்கோட அன்பாக்சிங் அண்ட் டெஸ்டிங் பார்க்கலாம் வாங்க. இந்த மைக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இலங்கையில் இருக்கிற ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்ற டராஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட்ல இருந்து தான் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். நான் ஒரு ஒரு ஒன் வீக்குக்குள்ள, ஒரு கிழமைக்குள்ளே இது வந்து எனக்கு கிடைச்சிட்டு இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த போட்டு பாருங்க, K nine colour wireless mic அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம உடைச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. உள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனா அடுன்னு ரஃபாக தான் இருக்கு.
எடுத்த உடனே ஒரு ஒரு கவரில் இங்கே பாருங்க, இப்படிதான் தந்திருக்கிறாங்க. இதுதான் அந்த Wireless mic. ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ், ஒரு பார்க்கவே ஒரு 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 லுக் கொண்டு இருக்கு. நான் வந்து ரெண்டு மைக் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். என்ன சொன்னால் ரெண்டு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி, ரெண்டு பேர் பாவிக்கிற மாதிரி ரெண்டு மைக்கும் ஒரு ரிசீவரும் இதுக்குள்ளே இருக்கு. இதுக்குள்ளே போய் உடைச்சி பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
இதில் வந்து live show, interview, vlog, short video அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, வயர்லெஸ் என்று சொல்லி. நான் பாருங்கள், சூப்பராக இருக்கு உண்மையாகவே பாக்ஸ் எல்லாம். இங்கே வந்து நான் வாங்கியிருக்கிறது வந்து ஐஃபோனுக்காக வாங்கியிருந்தேன், அதனால் ஐஓஎஸ் என்று சொல்லி மார்க் பண்ணி தந்திருக்கிறாங்க. ரெண்டு மைக் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு ரிசீவர் இருக்குது. சூப்பரான ஒரு பாக்ஸ், பார்க்கவே தெரியுது. ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கில் வந்து இந்த பாக்ஸ் வந்து இருக்குது. உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
உடைச்சி பார்ப்போம். ஒரு லேபிள் ஒன்று போட்டிருக்காங்க, பார்கோட் மேட் இன் சைனா. இது வந்து சைனாடது தான், சைனாலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தான். ஒரு ஒன் வீக்குள்ளே உண்மையாகவே ஃபாஸ்ட்டாக வந்து கிடச்சிட்டு இப்போ தான் வந்து எனக்கு கிடைச்சது. உடைச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன்னு உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வா, செம்மையாக இருக்குது பார்க்கவே, ஒரு இம்ப்ரெஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இதுதான் இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிற இந்த Wireless mic. பிங்க் கலரில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். அதே மாதிரி இங்கே ரெண்டு மைக்கும் ஒரு ரிசீவரோட வந்திருக்கு. ஐஓஎஸ்ட ஒரு சார்ஜர் ஒன்றும் தந்திருக்கிறாங்க. இதுதான் உள்ளே இருக்குது. பார்ப்போம் இப்போ மைக்கை போட்டு டெஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த பாக்ஸுக்குள்ள இந்த இதே மாதிரி மைக், ரெண்டு மைக்கும் இந்த ரிசீவரும் இருக்கு, அதோட சார்ஜர் ஒன்றும் இருக்கு. இந்த ரிசீவரை தான் எங்களோட ஃபோனில் வந்து நாங்கள் கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த ரிசீவரை ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு இந்த மைக்கில் ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கு பாருங்க இங்கே. இந்த சுவிட்சை ஆன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் ஃபோனோட கனெக்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம இருபது மீட்டருக்குள்ள இந்த மைக்கை மட்டும் வச்சு வீடியோ எடுத்து சவுண்ட் குவாலிட்டியை வந்து கனெக்ட் பண்ண முடியும். டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களோட ஃபோனில் இந்த ரிசீவரை கனெக்ட் பண்ண போகிறோம், எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். கனெக்ட் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்க ரெட் கலரில் ஒரு லைட் வந்து எரிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ நம்ம இந்த மைக் ஆன் பண்ணுவோம். இதை அந்த இதில் இருக்க சுவிட்சை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி பிடிச்சோம்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இது ஒன் ஆயிடும். இந்தா இப்போ வந்து இந்த மைக்கில் வந்து ஒரு க்ரீன் லைட் எரியுது பாருங்க. அதே நேரம் இந்த விட்டு விட்டு எரிஞ்சு கொண்டு இருந்த அந்த லைட் வந்து ஸ்டாப் ஆகி எரிஞ்சு கொண்டிருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்போ கனெக்ட் ஆயிட்டாங்க. இப்போ நான் இந்த பேசி கொண்டிருக்கிற இந்த ஃபோனுக்கு வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இந்த சவுண்ட் குவாலிட்டி இருக்குன்னு சொல்லி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட இந்த மைக்கும் நம்மளோட ஃபோனும் பெர்ஃபெக்டா கனெக்ட் ஆயிட்டு இப்போ நான் வந்து இந்த மைக்ல இருந்து தான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். அந்த குவாலிட்டிக்கும், அதாவது நீங்க போன்ல கேட்ட குவாலிட்டிக்கும் இந்த மைக்ல இருந்து கேட்கிற குவாலிட்டிக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து நல்லா வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன் இந்த மைக்குக்கு. இந்த விலைக்கு இந்த மைக் வந்து சூப்பராகவே உண்மையாவே ஒரு நல்ல பெருமதியான ஒரு மைக் என்று சொல்லலாம். இப்ப வந்து நான் கிட்ட இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி இருபது மீட்டருக்குள்ள இருந்தும் இந்த மைக்ல வந்து நாங்க பேசலாம். பேசுறது தெளிவா பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம தூரத்துல இருந்து, அதாவது இருபது மீட்டருக்குள்ள இருந்து இந்த மைக் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை விட்டு நான் வெளியே வந்திருக்கிறேன் இந்த மைக்கை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக. வெளியே வயலுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன். இப்போ இந்த கேமராக்கும் இந்த மைக்குக்கும் எனக்கும் இடையிலான இடைவெளி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மீட்டர் அல்லது ஒன்றரை மீட்டர் வரும். இந்த ஒன்றரை மீட்டருக்குள்ள எப்படி இந்த மைக்கோட சவுண்ட் வந்து கிளியராக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு ரிசீவர் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தான் தெரியும். மற்றது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வந்து பலமாக அடிச்சு கொண்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரியும் எல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கிறத. அப்படி காற்று அடிச்சிட்டு இருக்கக்குள்ளேயும் இந்த மைக் வந்து நொய்ஸ் கேன்சலேஷன் வந்து எப்படி வேலை செய்யணும்னு சொல்லி பாருங்க. உண்மையாகவே நான் நினைக்கிறேன் ஒரு அருமையான ஒரு சவுண்ட் குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். காற்று அடித்தாலும் பரவாயில்ல, இதில் ஒரு ஃபில்டர் ஒன்று தந்திருக்காங்க. இந்த ஃபில்டர் மூலமாக அந்த காற்றுற சவுண்ட் வந்து குறைச்சி ஒரு சிறப்பான ஒரு நல்ல தரமான ஒரு சவுண்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதை விட இதுக்கு அடுத்ததான் நம்ம கொஞ்சம் இதை விட தூரமாக ஒரு நாலஞ்சு மீட்டர் தள்ளி போய் பார்ப்போம் இந்த மைக் வந்து எப்படி குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நான் ஒரு ஏழு எட்டு மீட்டர் தள்ளி நிற்கிறேன்னு உங்களுக்கு சூம் அவுட் பண்ணக்குள்ள தெரியுமென்று நினைக்கிறேன். இப்பயும் வந்து இந்த மைக்கோட குவாலிட்டி உண்மையாகவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த சவுண்ட் குவாலிட்டி தான் பிரச்சனை, எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால அப்படி இருக்கலாம். ஆனால் மைக் வந்து உண்மையாகவே இவ்வளவு தூர டிஸ்டன்ஸ்லையும் சூப்பராகவே ஒர்க் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அருமையாக வேலை செய்தது. மற்றது வந்து காற்று அடித்தாலும் இந்த காற்றுற சவுண்டை வந்து இது எடுக்குது இல்லை, சூப்பராகவே நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து செய்திருக்கிறாங்க இந்த மைக்குக்கு. இந்த ப்ரைஸுக்கு உண்மையாகவே இது ஒரு பெட்டரான மைக் என்று சொல்லலாம். இதை விட தூரமாக போனாலும் இதோட சவுண்ட் வந்து வேலை செய்யும். அதாவது இது வந்து இருபது மீட்டருக்குள்ள இதோட சவுண்ட் வந்து சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாவே இந்த மைக் வந்து ஒரு ஒர்த்தான மைக்கா இருக்கு. பார்த்தோம்னு சொன்னா இந்த வயர்லெஸ் மைக்கோட டெஸ்டிங் தான் இப்போ நம்ம பார்த்தோம். உண்மையாகவே நான் ஆன்லைன் ஒன்றில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இலங்கையிலேருந்து டெராஸ் அப்படின்ற ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் வேகமாக வந்து கொண்டு தந்துட்டாங்க. சைனாவிலிருந்து தான் அது வந்தது, இலங்கையில் அந்த ப்ராடக்ட் இல்லையா. ஆனால் உண்மையாகவே ஒரு ஆயிரத்து நானூறுரூவா அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ப்ரைஸுக்குள்ள இந்த பொருள் வந்து மிக ஒரு ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். பெருமதியான ஒரு பொருள், சூப்பராகவே ஒர்க் பண்ணுது. வ்ளாக் பண்ணுறவங்களா இருக்கலாம், டிக்டாக் வீடியோ எடுக்கிறவங்களா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமில் ரீல் செய்கிறவங்களா இருக்கலாம், அதாவது ஓன் வாய்ஸில் ஏதாவது காணொளி பதிவு செய்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் ஒன்று சொல்லலாம். இந்த லைவ் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். எனவே இந்த காணொலியில நாங்கள் பார்த்த விஷயம், இந்த மைக் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், வாங்கலாமா இல்லையான்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்றேன். கண்டிப்பா இந்த பொருளை நீங்க வாங்கலாம், அவ்வளவு பிரயோசனமா இருக்கும். எனவே இந்த காணொலியில நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். புதுசா அறிஞ்சு கொள்ளாத பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட மறக்காம இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.